ஒரு அமைதியான தீவில் பழைய கடற்கரை வீடு ஒன்று இருந்தது. அந்த வீட்டின் உரிமையாளர் மர்மமான சூழலில் காணாமல் போனார். அவர் கடைசியாக பார்க்கப்பட்ட இடம் அந்த வீட்டின் பழைய நூலகமே. நூலகத்தில் பழைய ஒரு புத்தகம் திறந்த நிலையில் கிடந்தது. அதன் பக்கத்தில் ஒரு குறிப்பு எழுதப்பட்டிருந்தது. நான் இங்கே இருக்கிறேன், ஆனால் நீங்கள் என்னை கண்டுபிடிக்க முடியாது. இந்த குறிப்பு அந்த வீட்டிற்கு வரும் ஒவ்வொருவரையும் அச்சுறுத்தியது. மர்மமான சம்பவங்கள். அந்த வீட்டிற்கு வரும் ஒவ்வொருவரும் வித்தியாசமான சத்தங்களை கேட்டதாகவும் மர்மமான நிழல்களை பார்த்ததாகவும் கூறினர். சிலர் அந்த வீட்டின் உள்ளே இருந்து யாரோ அவர்களை கூப்பிடுவது போல் உணர்ந்ததாகவும் கூறினர். ஒரு இளம் துப்பறியாளர் அந்த வீட்டின் மர்மத்தை தீர்க்க வந்தார். அவர் அந்த வீட்டை கவனமாக ஆராய்ந்தார். நூலகத்தில் அந்த புத்தகத்தை மீண்டும் படித்தார். அந்த புத்தகத்தில் ஒரு சிறிய ரகசிய அறை பற்றிய குறிப்பு இருப்பதை கண்டுபிடித்தார். அந்த ரகசிய அறையை திறந்தபோது அவர் ஒரு பழைய பதிவு இயந்திரத்தை கண்டார். அதை இயக்கிய போது அந்த வீட்டின் முந்தைய உரிமையாளரின் குரல் கேட்டது. நான் இந்த வீட்டை விட்டு வெளியேற விரும்பவில்லை. இங்கேதான் நான் நிம்மதியாக இருக்கிறேன். அந்த வீட்டின் உரிமையாளர் அந்த வீட்டையே தனது சொர்க்கமாக நினைத்து அங்கேயே வாழ விரும்பினார் என்பதை புரிந்து கொண்டார்.